ஒரு ஸ்திரீக்கு முன்பாக நிற்க முடியாமல் 3 முறை மறுதலித்த பேதுரு. ஏன் இந்த சூழ்நிலையை பேதுருக்கு வர காரணம்? இந்த சூழ்நிலைக்கு சந்திப்பதற்கு முன்பாக பேதுருக்கு கர்த்தர் வார்னிங் கொடுக்கிறார். சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் சொல்றார், பேதுருவே 1 மணி நேரமாவது பிரசன்னத்தில் உட்கார்ந்துட்டு நீ ஒரு காரியத்தை சந்திக்க போற, இந்த காரியத்துல நீ விழக்கூடாதுன்னா, இந்த காரியத்துல நீ ஜெயிக்கணும்னா அட்லீஸ்ட் 1 ஹவராவது நீ பிரசன்னத்துல இருந்துட்டு போ. ஆனால் பேதுரு இருக்கவில்லை. ஒரு ஸ்திரீக்கு முன்பாக கேள்விக்கு முன்பாய் நிற்க முடியாமல் விழுந்து போன அதே பேதுரு பிற்பாடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஆமென் மேல் வீட்டறையிலே காத்திருந்து ஜெபிக்கிறான். பிரசன்னத்திலிருந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற அந்த பேதுரு 3000 ஜனத்துக்கு முன்பாக நின்று ஜெயமெடுத்தான். ஹல்லேலூயா. ஒரு ஸ்திரீக்கு முன்பாக இயேசுவுக்காய் நிற்க முடியாமல் இருந்து தோல்வியுற்றவன் இப்பொழுது 3000 ஜனத்துக்கு முன்பாக இயேசுவுக்காய் நிற்கிறான். ஆமென். தன் முகத்தை வெளியே காட்ட முடியாமல் வாழ்ந்த ஒரு சமாரியா ஸ்திரீ, பாவத்தில் வாழ்ந்தவள், யோவான் 4வது அதிகாரத்தில் இருக்கிறது. அவள் முகத்தை வெளியில காட்ட முடியாது. அதனால தான் பகல் நேரத்தில் மத்தியான நேரத்தில் தண்ணீர் எடுக்க வருகிறாள். அந்த நேரத்தில் இயேசு மாத்திரம்தான் இருக்கிறார். இப்பொழுது இயேசுவோடு கூட கொஞ்ச நேரம் சம்பாஷணை, இயேசுவோடு கூட அந்த பிரசன்னத்துல கொஞ்ச நேரம் தான் இருக்கிறாள். அந்த கொஞ்ச நேரம் இருந்த பிறகு அவளுடைய புறப்பாடு என்பது சாதாரணமாய் அல்ல, வித்தியாசமாய் மாறினது. ஆமென். எவ்வளவுதான் தோற்றிருந்தாலும் உன்னுடைய துவக்கம் பிரசன்னத்தோடு இருக்குமானால் தோற்ற இடத்துலதான் கர்த்தர் உன்னை தலை நிமிர பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போது மோசேயை வைத்தே சொல்லுகிறேன். மோசே 40வது வயதில் அரண்மனையிலிருந்து புறப்பட்ட போது தன் பலத்தோடு புறப்பட்டான். அப்பொழுது அவனுக்கு ஜெயிக்க முடியவில்லை. அதே மோசே 80வது வயதில் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்ட போது பலவீனம்தான், ஆனால் பிரசன்னத்தோடு புறப்பட்டான். 40 வயதில் பலத்தால் ஜெயிக்க முடியாதவன் 80 வயதில் பிரசன்னத்தால் ஜெயிக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? தெய்வ பிரசன்னம் இந்த ஆண்டு என்னை ஜெயிக்க வைக்கும் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி தெய்வ பிரசன்னம், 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 தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ. பலத்தோடு அல்ல புறப்பாடு, பிரசன்னத்தோடு புறப்படுங்க.
பிரசன்னத்தோடு புறப்படுங்க. இந்த ஆண்டில் ஒவ்வொரு காரியத்தை சந்திப்பதற்கு முன்பாக அன்பா சொல்லுகிறேன், ஆமென், கொஞ்ச நேரமாவது அப்பா சமூகத்தில் உட்காருங்க. கொஞ்ச நேரமாவது ஆண்டோடைய கைடன்ஸோட புறப்படுங்கள். தெய்வ பிரசனத்தை சுமந்தவர்களாய் புறப்படுங்கள். ஆமென். எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வா என்று தாவீது புறப்படுவதற்கு முன்பாக எடுத்த உடனே தாவீதுக்கு தான் எவ்வளவு யுத்தம் பண்ணி பழக்கம். அப்படிப்பட்ட தாவீது எந்த காரியத்திலும் தோல்வியடையாத தாவீது இப்பொழுது சத்துருவின் கையில் எல்லாம் இருக்குது என்று தெரிந்ததும் உடனே புறப்படவில்லை, உட்கார்கிறார். எதுக்கு உட்கார்றானா? ஏபோத்தை கொண்டு வான்றார், பிரசனத்தை கொண்டு வான்றார். பிரசனத்தில் உட்கார்ந்துதான் அவன் புறப்படவே தொடங்குகிறான். பிரசனத்தில் உட்காராமல் நான் எந்த காரியத்தை செய்ய போனாலும் அது எனக்கு எவ்வளவு பலனா இருந்தாலும் சரி, எனக்கு எவ்வளவு பெரிய பலன் இருந்தாலும் சரி, எவ்வளவு திறமை இருந்தாலும் சரி, எவ்வளவு ஞானம் இருந்தாலும் சரி, தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், பிரசனத்தோட தொடரவில்லை என்றால் எனக்கு தோல்வி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் பிரசனத்தில் நான் முன்னேறுவேன் என்றால் எனக்கு தோல்வியை கர்த்தர் ஜெயமாய் மாற்ற வல்லவரா இருக்கிறார். உங்கள் தோல்வி ஜெயமாய் மாறும். இந்த ஆண்டு பிரசனத்தோட சந்தியுங்கள். கடந்த ஆண்டு எனக்கு கிடைக்காத சில காரியங்களை இன்னைக்கு பிரசனத்திலிருந்து நான் சுதந்திரிக்க போறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, ஏன் இந்த தோல்வி வர காரணம்? ஒன்று, பிரசனத்தில் அவன் தொடங்கவில்லை. ரெண்டாவது, புறப்படும் காலம் வரல. 40 வயது ஆனதும் தேவன் அவனுக்குள்ள எண்ணத்தை கொடுத்தார் என்று அல்ல வேதம் சொல்லுகிறது. 23வது வசனத்தை வாசிக்க கேட்டோம், அப்போஸ்தலர் 7:23. அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. அவனுக்குள்ள ஒரு எண்ணம் உண்டானது. அவனே என்ன நினைச்சிட்டானா, இதுதான் காலம், சோ நான் இப்ப போய் சகோதரர்களை போய் காப்பாற்ற முடியும். இந்த எண்ணம் தேவனால் அவனுக்கு உண்டான எண்ணம் அல்ல, தனக்குள்ளே தானாய் உண்டாக்குன எண்ணம். ஒரு வார்த்தையை சொல்றேன், இந்த அவசரம் ஆகாது. ஆமென். 4 ஆமென் தான் வந்து. ஏன்னா நம்ம எல்லாருமே அவசரக்காரங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவசரம் ஆகாது. ஆமென். இன்னைக்கு பலருடைய தோல்விக்கு ரீசனு என்ன? கரெக்டா சொல்றீங்க, அவசரம். கொஞ்சம் வயசு 40 ஆனோன்னு இனியும் காலம் தாண்டிச்சுன்னா அவசரம். கொஞ்சம் பலன் வந்த உடனே அவசரம். ஒரு வாசல் திறக்கிறது போல இருந்தோடனே அவசரம். ஒரு 4 பேர் நம்ம கொஞ்சம் அனுகூலமா வந்தோடனே அவசரம் ஆகாது.
அவசரப்பட்டு செய்ய துவங்குகிறான். கர்த்தர் இந்த எண்ணத்தை கொடுக்கவில்லை, கர்த்தர் பேசல. ஓகே, எண்ணம் எழும்பிச்சே மோசே, நீ தான் கர்த்தரை குறித்து அறிந்தவனாச்சு, உனக்குள்ளதான் தெரியுதுல்ல, சகோதரரை காப்பாற்றுறதுக்கு தான் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார் தெரியுதுல. உடனே நீ என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கணுமா வேண்டாமா? ஆண்டவரே, இது சரியான காலமா? நான் எழுந்து ஜொலிக்கிறதுக்கு சரியான காலமா? இது நான் எழுந்து போராடுறதுக்கு சரியான காலமா? இந்த காலத்துல தான் எனக்கு இந்த ஜெயம் கிடைக்குமா? இதை கர்த்தரிடத்தில் கேட்டு புறப்பட்டிருந்தா கூட ஓகே. அவனுக்குள்ள தோன்றதை அவன் செய்ய தொடங்குகிறான். ஆமென். இந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இப்படி தியானிக்க வச்சார். 40 வயதுல அவனுக்கு ஒரு எண்ணம் உண்டாகுது, 80 வயதுல தேவனுக்கு ஒரு எண்ணம் உண்டாகுது. அவனுடைய எண்ணத்தோடு போனவன் தோற்றான், தேவ எண்ணத்தோடு புறப்பட்டவன் ஜெயித்தான். ஏன் எண்ணத்தோட நான் ஒரு காலத்தை, இந்த காலம் தான் சரி இல்ல, புறப்படுற காலம் இன்னும் வரல. மோசைக்கான புறப்படுற காலம் இன்னும் வரவில்லை. பாருங்க, எப்பொழுது கர்த்தர் மோசேயை அனுப்ப முன் வந்தார் என்றால், யாத்திராகமம் 2வது அதிகாரத்தின் அதனுடைய 23 முதல் 25 வரை வாசியுங்கள். யாத்திராகமம் 2வது அதிகாரம் 23 முதல் 25 வரை.
சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
எட்டினது
தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
கேட்டு
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
தேவன் அவர்களை நினைத்தருளினார்.
தேவன் இப்ப நினைத்தருளி 3வது அதிகாரத்தில் நமக்கு தெரியும், ஓரேபிலே மோசேயோடு பேச துவங்குகிறார். தேவனுக்கு இன்னும் என்ன வரல, மோசேயை அனுப்புகிற காலம் இன்னும் வரவில்லை. காலம் வருவதற்கு முன்பாய் மோசே அவசரப்படுகிறார். இன்னைக்கு அநேகருடைய தோல்விக்கான காரணமே கர்த்தர் குறித்த காலத்திற்கு காத்திருக்கிறது கிடையாது. நீங்கள் சுதந்திரிக்கும்படியாய், நீங்கள் பிடித்துக் கொள்ளும்படியாய், உங்களை கர்த்தர் ஜெயமாய் நிறுத்தும்படியான ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிச்சு ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவர் சும்மா ஒருவரை காத்திருக்க வைக்க மாட்டார். தேவன் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். 40 வயது ஆனதும் தனக்கு பலன் இருந்ததும் தன் வாக்கில் வல்லவன் என்று தெரிந்ததும் மோசே தானாகவே நினைக்கிறான். தானாகவே நினைத்து இன்னொரு எண்ணத்தையும் கொண்டு வரான். என்ன எண்ணம்? சகோதரர்கிட்ட போனா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். என்ன எண்ணம்? நம்மளை காப்பாத்துறது கர்த்தர் இவனை. ஆனா பைபிள் அழகா சொல்லுது, அவர்களோ அதை அறியவில்லை. அப்ப காலத்திற்கு முன்னே நான் எதை செய்தாலும் எனக்கு தோல்வியாய் தான் மாறிக்கொண்டிருக்கும்.
ஆனால் காலத்திற்குட்பட்டு கர்த்தருடைய பிரசன்னத்தின்படி நான் புறப்படுவேனே ஆனால் எந்த இடத்திலா நான் தோற்றேனோ அதே இடத்திலே கர்த்தர் என்னை நிறுத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். அவர் ஒரு குறித்த காலம் வைத்திருக்கிறார். அந்த ஜனத்தின் இடத்தில் மோசே அனுப்புகிற ஒரு காலத்தை கர்த்தர் நியமித்து வைத்திருந்தார். அதற்கு முன்பாகவே மோசே 40 வயதானதும் அவசரப்படுகிறான். ஆமென். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தோல்விக்கு காரணமே பல அவசரங்கள். பிள்ளைங்க வாழ்க்கையில அவசரப்பட்டு சில காரியத்தை செய்யறோம், அதனால தோல்வி. ஆமென். இத்தனை வயசாச்சு, 21 வயசானாலே இப்போ கட்டி கொடுக்கணும். ஆண்டவருடைய காலம் என்றால் கட்டி கொடுங்க. ஆமென். ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொரு காலம் உண்டு. தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். எனக்கு ஒரு காலம் வச்சிருக்கிறார், என் மனைவிக்கு ஒரு காலம் வச்சிருக்கிறார், என் பிள்ளைக்கு ஒரு காலம் வச்சிருக்கிறார், என் பேர பிள்ளைக்கு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு காரியத்திற்கு ஒரு காலம் வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது பிள்ளைகளுக்காக ஜெபிப்பது தப்பு கிடையாது. ஆனால் நாம் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு காரியமானாலும் சரி, ஊழிய காரியமானாலும் சரி, குடும்பத்தின் காரியமானாலும் சரி, வேலை காரியமானாலும் சரி, கர்த்தர் எனக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற எல்லாத்திற்கும் ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். என்கிட்ட பலன் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட திறமை இருக்குது, என்கிட்ட ஞானம் இருக்குது, என்கிட்ட ஆள் பலன் இருக்குது, எனக்கிட்ட சுகம் இருக்குது, அதனால நான் செய்திருவேன். நோ. மோசே அப்படிதான் புறப்பட்டார். 40 வயதில் மோசேக்கு எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த நாளிலே புறப்பட்ட மோசையால நிற்க கூட முடியவில்லை. ஆமென். இதனுடைய சூழ்நிலை என்ன ஆயிடுச்சுன்னா, மோசே வனாந்தரத்தில் கொண்டு வரப்பட்ட பிற்பாடு 40 ஆண்டு காலம். இப்போ 80 வயதுல மோசே திரும்ப அனுப்பப்படுகிறான். ஆமென். அந்த காலத்துல மோசே நினைத்ததினால அனுப்பப்படல, கர்த்தர் நினைச்சதுனால. ஆமென். 40வது வயசுல மோசே ஒரு எண்ணம் கொண்டான். அந்த எண்ணம் கொள்ளும் போது மோசேக்கு பலன் இருந்துச்சு, மோசேக்கு வயசு இன்னும் இருந்துச்சு, மோசேக்கு பணம் இருந்துச்சு, மோசேக்கு அதிகாரம் இருந்துச்சு, மோசேக்கு எல்லாமே இருந்துச்சு. ஆனா தேவன் ஒரு எண்ணம் கொண்டாரு பாருங்க. அன்னைக்கு மோசேக்கு ஏதாவது இருந்துச்சா? உயிர் மட்டும்தான் இருந்துச்சு. இல்ல? நாம ஏன் அவசரப்படுறோம் தெரியுமா? இந்த காலம் தாண்டிடுச்சுன்னா நமக்கே தெரியும், நமக்கு உயிர் மட்டும்தான் இருக்கும், இல்ல? வேற ஒண்ணுமே. ஆனா ஒரு சத்தியத்தை சொல்றேன், தேவன் குறித்த காலத்தில் உயிர் மட்டும் இருந்தா போதும், மீதி கர்த்தர் பார்த்து நடத்திட்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஆமென். நான் ஆரம்பத்துல சொன்ன வார்த்தை திரும்ப சொல்றேன். பலன் இருந்த போது சாதிக்க முடியாத மோசே பலன் இல்லாத போது சாதித்து காண்பித்தான். ஹல்லேலூயா. இதற்கு காரணம் கர்த்தர் குறித்த காலம். கர்த்தர் குறித்த காலத்தில் நான் வருவேன். ஆனால் அந்த நாளிலே என் சரீரம் செத்ததா இருந்தாலும் தேவனுடைய சித்தம் தடை இல்லாமல் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவர்.